நீரால நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய அழிவு இருக்கு. என்னடா சுவாமி இப்படி சொல்றாருன்னு என்ன தப்பா நினைச்சிடாதீங்க. நான் இருக்கிற விஷயத்த உங்களுக்கு சொல்லிடுறேன். அது எப்ப வேணாலும் உங்களுக்கு வரலாம். ஒரு ஸோ இந்த வருடத்துக்குள்ள கண்டிப்பா ஒரு நிகழ்வு இருக்குது. 6 இடத்துல தண்ணி ஏற வாய்ப்பு இருக்கு. நீரால பெரிய அழிவு உங்க எல்லாருக்கும் கொஞ்சம் இருக்கிறதுனால கடலோரமா யாருன்னா இருந்தீங்கன்னா, ஏன்னா பெரிய அபாயம் இருக்கு. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமா அந்த மன உறுத்தல் இருக்கு. சிவனை நோக்கி வாங்க, திருவண்ணாமலை வாங்க, அருணாச்சலத்தை பாருங்க. உங்களோட விஷயங்கள்லாம் பூர்த்தியாகி நல்லா இருப்பீங்க. ஆமா, எதுவுமே கொண்டு போக போறது இல்லை. சிவவாக்கியர் சொன்ன மாதிரி எந்த விஷயமும் நம்ம எதுவும் கொண்டு போக போறது இல்லை. எல்லாருக்கும் இது தெரியும். எல்லாரும் சமாதானமாகவும் இதுவும் போங்க. ஒரே மரணமாகவும் ஒரே நீச்சு திசையாகவும் பார்த்தீங்கன்னா இந்த 2 வருட காலம் நிறைய கெட்டதுங்க நிறைய நடந்துட்டு இருக்குது. ஏன்னா அந்த 2 வருஷ காலங்கள் ராகு வந்து பார்த்தீங்கன்னா அது ராகு வந்து நம்மளுக்கு 7வது இடத்துல செயல்படுறதுனால அடிதடி உத, ஜாதகம் பார்க்குறேன் ஜாதகம் பார்க்குறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட 40 வயசு 50 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாத இருக்கீங்க. என்ன கொண்டு போக போகிறோம்? வாழ்வு வந்து நிஜமா? இன்னைக்கு இருக்கிற உயிர் நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லிட்டு பொண்ணு பிடிச்சதா மாப்பிள்ளை பிடிச்சதான்னு உடனே கல்யாணத்தை பண்ணி நீங்க ஒரு வாழ்க்கையில செட்டில் ஆகுறத பாருங்க. இது நிறைய கடந்து போங்க. வயசாயிடும், திரும்பி பார்த்தா வாழ்க்கை நம்ம கிட்ட இருக்காது, அது நம்மளை விட்டு போயிடும். இருக்கிற வரல ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருங்க. அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லுங்க, எல்லாமே உங்களுக்கு கூடி வரும். நிறைய நிறைய பேர் கல்யாணம் ஆகாத மன வருத்தத்துல என் பொண்ணு கல்யாணம் ஆகல, என் பையனு கல்யாணம் ஆகலன்னு இந்த காலகட்டம் ஏன் இப்படி எல்லாம் இருக்கீங்கன்னா, இந்த ஜாதகம்னு ஒண்ணு போன உடனே சொல்லுவான், அம்மா இது வந்து இந்த திசைக்கு இது உக்காரல, அந்த திசைக்கு அது உக்காரல, அருணாச்சலான்னு சொல்லி எல்லாம் தாலி கட்டிட்டு போங்க. எந்த ஜாதகமும் எந்த உயிருக்கும் உங்களுக்கு நிஜம். இந்த உயிர் இவங்க கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் வாழும்னு சொல்லி கொடுக்காது. அதனால எல்லாத்தையும் கடந்து சொல்லுவாங்களே, மதம்ன்றது பார்த்தீங்கன்னா யானைக்கு தான் பிடிக்கும், மனுஷனுக்கு பிடிக்கக்கூடாது. அவன் மனித இனம் வந்து வெண்மையா வாழணும், துன்பம் இல்லாத வாழணும். ஒருத்தரை ஒருத்தரை பேசி நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு வாழ்ற வாழ்க்கை நல்ல, நான் நல்லா வாழணும், நான் வசதியா இருக்கணும், நான் இது நான் எதிர்த்து பேசுறேன், நான் நல்லா இருக்கணும், நீ நல்லா இவன் எதிர்த்து பேசுறான். இது என்ன சமாதான உலகமா இருந்து மாறினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் கோபம் வரதான் செய்யும். அந்த கோபம் ஏன் வந்ததுன்னா அந்த உணர்வு இருந்தால் மட்டும்தான் நீங்க நிறைய இல்லறத்துல மனைவி கணவன் குழந்தைங்களோட அன்பாவும் வாழ முடியல உங்களால. ஏன்னா அந்த கோபம் கௌரவம் மனைவி கிட்ட நீங்க விட்டு போங்க, கணவனுக்கிட்ட நீங்களும் விட்டு கொடுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். வாசல்ல சாணி கிடையாது, கோலம் கிடையாது, நம்ம இது செம்பருத்தி பூ வச்சு சாணி மேல அது இல்லை. எல்லாத்தையும் சின்ன வயசுல எவ்வளோலாம் விளாண்டோமோ எல்லாத்தையும் அழிச்சிட்டு நம்ம உட்காந்துருக்கோம். குழந்தைங்கள வாழ கத்துங்க சின்ன வயசுல. ஓம் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமக.
அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலா. திருவண்ணாமலையிலேருந்து நேர அண்ணாமலை கோயில் பேக் சைட்லேருந்து நான் பேசுகிறேன். இது சேஷாத்ரி சுவாமிகளோட ஆலயம். இது கிரிவல பாதையில் வந்தீங்கன்னா நிருதிலிங்கம் தாண்டின உடனே நேர் திருநீர் அண்ணாமலை கோயில் இருக்கும். அது பேக் சைடில் தான் இந்த மடம் இருக்குது. இந்த மடம் பார்த்தீங்கன்னா சேஷாத்ரி சுவாமிகளோட ஆலயம் இது. ஆமாம், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, திருவண்ணாமலையில் ஒரு முறை நான் சொன்னேன் என்னன்னா, அந்த மலை சரீரா மாதிரி இருக்குன்னு அந்த சரீரத்துக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்ன நான் யதார்த்தமாக சொன்னேன் ஒரு 4-5 பேர்கிட்ட. சொல்லும் போது அப்படியா சாமி அது வராது அப்படின்னு சொல்லி ரைட் ஓகே. அதுக்கப்புறம் சரிஞ்சுது. அப்புறம் நிறைய மீடியா சொன்னாங்க, ஏன் ஒரு ஏற்கனவே வந்து ஒரு சொல்லலை, சொல்லியிருந்தா கொஞ்சம் இதுவாக இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு கமெண்ட் மாதிரி நிறையா பேசுனாங்க. அது இருக்கட்டும், அவங்கவுங்க விருப்பம் போல் பேசுகிறாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா சனி வந்து 9வது திசை, ராகு வந்து 4வது திசை. சனி 9வது திசை, ராகு 4வது திசை. இது சித்தர்களோட கணக்கில் நான் சொல்கிறேன். அதே ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேது அப்படின்னா நீரால நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய அழிவு இருக்குது. என்னடா சுவாமி இப்படி சொல்கிறாருன்னு என்ன தப்பாக நினச்சிடாதீங்க. நான் இருக்கிற விஷயத்த உங்களுக்கு சொல்லிடுறேன். அது எப்போ வேணாலும் உங்களுக்கு வரலாம். ஒரு ஸோ இந்த வருடத்துக்குள்ள கண்டிப்பாக ஒரு நிகழ்வு இருக்குது. 6 இடத்துல தண்ணி ஏற வாய்ப்பு இருக்குது. நீரால பெரிய அழிவு உங்க எல்லாருக்கும் கொஞ்சம் இருக்கிறதுனால கடலோரமாக யாருன்னா இருந்தீங்கன்னா, ஏன்னா என்ன காரணம்னா 4.75 கிலோமீட்டர் வரல அது அலைகள் வரக்கூடிய நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால கடலோரம் யாருன்னா இருந்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாகவும் கொஞ்சம் இதுவாக பார்த்து இருங்க. என்ன காரணம்னா உங்களுக்கு அரசாங்கம் வந்து அது வருதுன்னா அலாட்டு கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அலாட்டு கொஞ்சம் இதுவாக இருங்க. ஏன்னா இது பெரிய அபாயம் இருக்குது. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமாக அந்த மனம் உறுத்தல் இருக்குது. அந்த பீச் ஓரமாகவும் என்னுடைய பொண்ணும் அங்கே இருக்கா, அவகிட்டயே சொல்லியிருக்கேன். என்ன காரணம்னா விஷயம் பாருங்க, ரொம்ப இதுவாக இருக்கிறதுனால கடலோரமாக இருக்கிறது ரொம்ப ஒரு அபாயமான. 6 இடத்துல அது வரும். இந்தியாவுக்குள்ள 6 இடத்துல வரும். ஆமாம், வெளிநாட்டில் வந்து அது நடந்துட்டு இருக்கு. அதை நான் ஏற்கனவே அது ஒரு போன வருஷம் வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நீர் விஷயங்கள். ஆனால் ஏதோ இறை சக்தி, ஆற்றல் சக்தி, அது அருணாச்சலா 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 இந்த அண்ணாமலையார் எல்லாரையும் காப்பாத்தின்னு இருக்காரு. சிவனை நோக்கி வாங்க, திருவண்ணாமலை வாங்க, அருணாச்சலத்தை பாருங்க, உங்களோட விஷயங்கள்லாம் பூர்த்தியாகி நல்லா இருப்பீங்க. ஆமாம், உங்களுக்கு என்ன பார்க்கணும்னு தோணுச்சுன்னா சனி ஞாயிறில் வாங்க. நான் மற்ற நாள் யாரையும் சந்திக்கிறது இல்லை. நான் நவபாஷான சிலைகள் பண்ணுறதுனால முருகர் சிலையும் பெருமாள் சிலையும் கிருஷ்ணர் சிலையும் மீனாட்சி சிலையும் 4 சிலையும் நான் இங்கே செஞ்சு வச்சுருக்கேன். பாஷாணத்தை நவபாஷாணத்தில் 8 வருஷ காலமாக பண்ணி வச்சுருக்கேன். விருப்பம் உள்ளவங்க வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நீரால் பயங்கரமான ஒரு மிக இந்த விஷயங்கள் வந்து நிறையா இருக்கு. எச்சரிக்கையா இருங்க. வாழ்க்கையில பாருங்க, எதுவுமே கொண்டு போக போறதில்லை. சிவவாக்கியர் சொன்ன மாதிரி எந்த விஷயமும் நம்ம எதுவும் கொண்டு போக போறதில்லை. எல்லாருக்கும் இது தெரியும். எல்லாரும் சமாதானமாகவும் இதுவாகவும் போங்க. ஒரே மரணமாகவும் ஒரே நீச்சு திசையாகவும் பார்த்தீங்கன்னா இந்த 2 வருட காலம் நிறைய கெட்டதுங்க நிறையா நடந்துட்டு இருக்குது. ஏன்னா அந்த 2 வருஷ காலங்கள் ராகு வந்து பார்த்தீங்கன்னா அது ராகு வந்து நம்மளுக்கு 7வது இடத்துல செயல்படுறதுனால அடிதடி உதை இப்படி எல்லாம் நிறைய இருக்கு. ஜோதிடத்தை தேடி போய் நல்லா நிறைய விஷயங்கள் ஜாதகம் பார்க்குறேன் ஜாதகம் பார்க்குறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட 40 வயசு 50 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாத இருக்கீங்க. என்ன கொண்டு போக போகிறோம்? வாழ்வு வந்து நிஜமா? இன்னைக்கு இருக்கிற உயிர் நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லிட்டு பொண்ணு பிடிச்சதா மாப்பிள்ளை பிடிச்சதான்னு உடனே கல்யாணத்தை பண்ணி நீங்கள் ஒரு வாழ்க்கையில செட்டில் ஆகுறத பாருங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். தாமதப்படுத்தாதீங்க. திருமண வாழ்க்கை அந்த காலத்துல 13 வயசு 18 வயசுல பண்ணா, ஆணுக்கு 18 பெண்களுக்கு 13 இப்படிலாம் நடந்து போய் அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டு 21 18ன்னு சொல்லி இப்போ அதுவும் மாற்றி அந்த அந்த வயசுக்கு தாண்டி ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்குள்ள எல்லாரும் திருமண வாழ்க்கைக்கு போங்க. மீடியாவில் உக்காந்துங்கன்னு இந்த மாதிரி எனக்கு என் பொண்ணுக்கு இது வேணும், வீடு வேணும், வாசல் வேணும், மாப்பிள்ளை, இது நிறைய கடந்து போங்க. வயசாயிடும், திரும்பி பார்த்தா வாழ்க்கை நம்மக்கிட்ட இருக்காது, அது நம்மளை விட்டு போயிடும். இருக்கிற வரல ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருங்க. அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லுங்க, எல்லாமே உங்களுக்கு கூடி வரும். நிறைய பேர் கல்யாணம் ஆகாத மன வருத்தத்துல என் பொண்ணு கல்யாணம் ஆகலை, என் பையனு கல்யாணம் ஆகலைன்னு இந்த காலகட்டம் ஏன் இப்படி எல்லாம் இருக்கீங்கன்னா, இந்த ஜாதகம்னு ஒண்ணு போன உடனே சொல்லுவாங்க, அம்மா இது வந்து இந்த திசைக்கு இது உக்காரல, அந்த திசைக்கு அது உக்காரலன்னு. அருணாச்சலான்னு சொல்லி எல்லாம் தாலி கட்டிட்டு போங்க. எந்த ஜாதகமும் எந்த உயிருக்கும் உங்களுக்கு நிஜம். இந்த உயிர் இவங்க கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் வாழும்னு சொல்லி கொடுக்காது. அதனால எல்லாத்தையும் கடந்து சொல்லுவாங்களே, மதம்ன்றது பார்த்தீங்கன்னா யானைக்கு தான் பிடிக்கும், மனுஷனுக்கு பிடிக்கக்கூடாது. அவன் மனித இனம் வந்து வெண்மையா வாழணும், துன்பம் இல்லாத வாழணும். ஒருத்தரை ஒருத்தரை பேசி நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு வாழ்ற வாழ்க்கை நல்ல, நான் நல்லா வாழணும், நான் வசதியா இருக்கணும், நான் இது நான் எதிர்த்து பேசுறேன், நான் நல்லா இருக்கணும், நீ நல்லா இவன் எதிர்த்து பேசுறான், இது என்ன சமாதான உலகமா இருந்து மாறினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுங்க. எல்லாரும் கோபம் வரதான் செய்யும். அந்த கோபம் ஏன் வந்ததுன்னா அந்த உணர்வு இருந்தால் மட்டும்தான் நீங்க நிறைய இல்லறத்துல மனைவி கணவன் குழந்தைங்களோட அன்பாவும் வாழ முடியல உங்களால. ஏன்னா அந்த கோபம் கௌரவம் மனைவி கிட்ட நீங்க விட்டு போங்க, கணவன்கிட்ட நீங்களும் விட்டு கொடுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். கோவத்தால பாருங்க, நீங்க மேக்கப் நான் அழகா இருக்க நீ அழகா இருக்கல்ல, அன்பு இருக்கா பாருங்க, உள்ளத்துல அந்த அன்பு இருக்கா, அன்பு காட்டுறாங்களா, சிவமா இருக்காங்களா, அது போதும். அந்த காலத்துல எப்படி வாழ்ந்தாங்க, அப்படியே ஆனந்தமா வாழ்ந்தாங்க. இப்ப நீங்க எல்லாம் வாழ்றது இல்லை, வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்க குழந்தைங்களா. எல்லாருமே சொல்றேன், குழந்தைங்க எல்லாம் வாழ்க்கையை தொலைச்சு அழுவுறீங்க.
காதல் பண்ணாலும் நீங்க சரியா வாழ்றதில்லை, அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்தாலும் சரியா வாழ்றதில்லை. அம்மாவை பொண்ணு பழி வாங்குறது, பொண்ணு அம்மா பழி வாங்குறது, பையன் அப்பா பழி வாங்குறது, அப்பா பையனை, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? எப்படி பாசமா இருந்த பூமி இன்னைக்கு எல்லாத்தையும் நம்ம அழிச்சிட்டு உட்காந்துருக்கோம். வாசல்ல சாணி கிடையாது, கோலம் கிடையாது, நம்ம இது செம்பருத்தி பூ வச்சு சாணி மேல அது இல்லை. எல்லாத்தையும் சின்ன வயசுல எவ்வளோலாம் விளாண்டோமோ எல்லாத்தையும் அழிச்சிட்டு நம்ம உட்காந்துருக்கோம். குழந்தைங்களா வாழ கத்துங்க. சின்ன வயசுல கோவத்தை வச்சுக்காங்க. நிறைய படிச்சிருக்கீங்க, ஆணும் படிச்சிருக்கீங்க, பெண்ணும் படிச்சிருக்கீங்க. நம்மளோட ஆண் கம்மியா சம்பாதிக்கிறாரா, ரைட்டு, நம்மளை நல்லா பார்த்துப்பாரா அப்படின்னு கடந்து போங்க. நிறைய பேர் பார்க்குறேன், வருஷத்துக்கு 80 லட்சம் 1 கோடி கூட சம்பளம் வாங்குறாங்க. 50 வயசாகி 46 வயசாகி ஒன்று எனக்கு மாப்பிள்ளை. ஏன்னா ஜாதகம்ன்ற ஒரு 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 அந்த பிணி தான் உங்களெல்லாம் ஆட்டி படைக்குது. சரியா? அதுக்குன்னு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்கான். அந்த பரிகாரமா நீங்க செய்றீங்க, இறைவனை தேடி போறீங்க. எல்லா குழந்தைங்களா சொல்றேன், அன்பா வாழுங்க, அன்பா இருங்க, ஆமா தெளிவா இருங்க. அருணாச்சலா அருணாச்சலா சொல்லுங்க. ஓம் சிவாய் நம்ம, ஓம் சிவாய், ஓம் சிவாய்.